வணக்கம். அஸ்ட்ரோ மணீஸ் பதிவுகளின் தொடர்ச்சியாக நாம் பார்க்க இருப்பது இன்றைய ஒரு தலைப்பில் நாம் ஜோதிடம் மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்கள் நவக்கோள்கள் மற்றும் மானசீகமான குரு ஆசீர்வாதத்தால் தொடர்ந்து நாம் பயணித்து வருகிறோம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தேதே ஜென்ம பத்திரிகா. ஜோதிட ரீதியான ஆலோசனை சேவைகள் மிகவும் எளிமையாக இருக்க வேண்டும், பயனுள்ளதாக இருக்க வேண்டும். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற சிரமங்கள் உலகிலுள்ள அனைவரும் பெறக்கூடாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. மேலும் ஜோதிடத்தில் லக்னம் மற்றும் ராசி மற்றும் அதன் அதிபதிகள், லக்ன அதிபதி ராசி அதிபதி பலகீனமாகவோ அல்லது மறைந்தோ அல்லது கெட்டுவிட்டாலோ ஏதாவது ஒரு வகையில் எந்த விதமான பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டால் அடுத்து அந்த ஜாதகருடைய நம்பிக்கை இடம் எதுவென்றால் விதி கெட்டால் மதியை பார், மதி கெட்டால் கதியை பார் என்று மூதாதையர்கள் கூற்றுப்படி லக்னமும் கெட்டு அதன் அதிபதியும் கெட்டு ராசியும் கெட்டு அதன் அதிபதியும் கெட்டுவிட்டால் பலகீனமடைந்தால் அல்லது மறைந்தால் அனைத்து கோள்களுக்கும் சூரிய குடும்பமே சூரியனை ஒளியை அளிக்கக்கூடிய சூரிய குடும்பம். எனவே நாம் கதி என்று சொல்லக்கூடிய சூரியனை நாம் கெட்டியாக பிடித்து கொண்டு முன்னேற முயற்சி செய்ய வேண்டும். எனவே நமது முன்னோர்கள் ஆதி காலத்திலிருந்து இயற்கையையே நம்மை மீறிய சக்தியாகவும் பஞ்சபூதங்களையும் நாம் கடவுளாகவும் எண்ணி அதனை துணை கொண்டு வாழ்க்கையில் பின்பற்றி முன்னேற்கு வந்தார்கள் என்பது ஆதி காலத்து வரலாறு. எனவே பரிகாரங்கள் என பின்பற்றுபவர்கள் முன்னேற்றமடைய பஞ்சபூதங்களையும் மற்றும் இயற்கையான சக்திகளை நாம் துணை கொண்டு அந்த வகையில் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றி அதனால் ஏற்படக்கூடிய சிரமங்களை இயற்கையான பரிகாரங்கள் மூலமாக நாம் அதன் கஷ்டங்களிலிருந்து வெளியே வர முயற்சி செய்ய வேண்டும். நேரமும் காலமும் பொருளும் விரயமின்றி எவர் ஒருவர் வழிகாட்டுகிறாரோ அதனை பின்பற்ற வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். எனவே இந்த பஞ்சபூதங்கள் என்று கூறக்கூடிய இந்த வகையில் நிழல் கிரகங்கள் தவிர மற்ற கோள்கள், நவக்கோள்கள் அனைத்தும் அதன் அதன் பாதையில் சூரியனை மையமாக கொண்டு அதன் அதன் பாதையில் பயணம் செய்கிறது என்பது அனைவரும் அறிந்தது. எனவே எந்த ஒரு கோள்களும் எந்த ஒரு மற்ற கோள்களின் பாதையில் குறுக்கிடுவது இல்லை. அதது அதனுடைய பாதையில் பயணத்தை மேற்கொள்கின்றன. சில சமயங்களில் பூமியிலிருந்து நோக்கும் பொழுது நேர்கோட்டில் வருவது சில சமயம் ஆண்டிற்கு ஒரு முறை, இரண்டு முறை அல்லது 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. எனவே இந்த வகையில் நாம் விழிப்புணர்ச்சி கொண்டு பார்த்தால் நாம் தான் நம் பாதையை விட்டு விலகி அடுத்த பாதையில் குறுக்கிடுகிறோமே என்று நவக்கோள்கள் எவையும் அதன் பாதை சுற்றுப்பாதையில் அதன் வழியே பயணத்தை மேற்கொண்டன. எனவே நமக்கு வரக்கூடிய அனைத்து சிரமங்களுக்கும் நாம் அடுத்தவர்கள் பாதையில் குறுக்கிடுவதாலோ அல்லது கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது நாம் செய்யக்கூடிய இடர்பாடுகள். எனவே நாம் இதனை சிந்தித்து விழிப்புணர்ச்சி கொண்டால் எந்த நவக்கோள்களும் அடுத்த கோள்களின் பாதையில் குறுக்கிடுவது இல்லை என்ற உண்மை புலப்படும். எனவே நம் சிரமங்களுக்கும் நம் உடைய முன்னேற்றங்களுக்கு தடையாக இருப்பது நம்முடைய செயல்கள் தானே அன்றி மற்றவர்கள் அல்ல என்ற உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்டு அதனை செம்மனை சீர்போ தூக்கி பார்த்து பயனடைய வேண்டுவது இந்த பதிவின் நோக்கமாகும். எனவே பூமியில் உள்ள சுழற்சியின் காரணமாக நாம் தான் மற்ற இடங்களில் தவறான பாதையில் செல்கிறோமே உடைய வேறு எவரும் எந்த கிரகமும் நம்முடைய பாதையில் குறுக்கிடுவது இல்லை. எனவே நம் பாதையையும் நாம் கடந்து வந்த பாதையையும் நாம் கடக்கப் போக பாதையையும் நாம் தான் சிந்தித்து சரியான பாதையில் நம்முடைய பயணத்தை தொடர வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். தொடரும்.